தீமோத்தேயுக்கு இருந்த நாலாவது குணம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல அவன் என்னுடனே கூட சுவிசேஷத்தின் நிமித்தம் ஊழியம் செய்தான் என்று அவனுடைய உத்தம குணத்தை அறிந்திருக்கிறீர்கள்.
ரெண்டாவது, அவனை அனுப்புகிறதுக்கு எனக்கு இருக்கிறதான மிக முக்கியமான நாலாவது சுபாவம் என்னவென்றால், தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல அவன் எனக்கு ஊழியம் செய்தான். தகப்பன் பிள்ளைக்கு செய்வது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பா பசங்களுக்கு என்ன செய்கிறாருங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பிறந்ததுலேருந்து அப்பா காப்பாற்றிக்கிட்டே வர்றார். ஆனால் பிள்ளை தகப்பனுக்கு ஊழியம் செய்வதுன்னா என்ன? பிள்ளை தகப்பன் ஊழியத்துக்கு செய்வது போல அவர் செய்யணுமா? இப்போ நமக்கு அதுக்கு ஒரே உதாரணம், பிள்ளை தகப்பனுக்கு ஊழியம் செய்வது யாருன்னு கேட்டிங்கன்னா இயேசு கிறிஸ்து தான். அவர் ஒருத்தர் தான் பிதாவுக்கு ஊழியம் செய்யும்படி வந்தார். வாசிங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் நாலாவது வசனம் வாசி. பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை நான் செய்து முடித்தேன். எனக்கு என்ன சொன்னீங்களோ அதை நான் செஞ்சிட்டேன்பா. இதுதான் பிள்ளை தகப்பனுக்கு செய்ய வேண்டிய ஊழியம். பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை எதற்காக சிருஷ்டித்தார்னே இருக்கு பைபிள்ல. பிதாவாகிய தேவன் இயேசுவை எதற்காக சிருஷ்டித்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வசனம் சொல்லுது, அவர் சிலுவையில் பலியாகிறதுக்காகவே சிருஷ்டித்தாராம். உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. இயேசு கிறிஸ்துவை எதற்காக பிதா உருவாக்குனார்னா, அந்த ஆள் தத்துவம், இயேசுங்கிற ஆள் தத்துவம் எதற்காக உருவாக்கப்பட்டதுன்னா ஃபார் the crucifixion. அப்ப இயேசு அப்படிங்கிற ஒரு நாமமும் இயேசுங்கிற ஆள் தத்துவமும் பூமிக்குள் வந்ததே பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பதற்கு. அவர் என்ன சொன்னாரோ அத்தனையும் செஞ்சு முடிச்சாச்சு. நீங்க என்ன சொன்னீங்களோ அதை அப்படியே செய்யறேன், அதை தாண்டி நான் வேற ஒன்றும் செய்ய மாட்டேன். ஆனா இன்னொரு பிள்ளை தகப்பனுக்கு ஊழியம் பண்றான், அவன் எப்படி செஞ்சிருக்கிறான் பாருங்க. வாசிங்க, லூக்கா பதினஞ்சு இருபத்தி ஒன்பதை வாசிங்க. அவன் தகப்பனுக்கு பிரதியுத்தரமாக, தோ இத்தனை வருஷ காலமாய் நான் உமக்கு ஊழியம் செய்து ஒரு வாரம் உன்னுடைய கற்பனையை மீறாதிருந்தும் என் சிநேகிதரோட நான் சந்தோஷமாய் இருக்கும்படி. நல்லா கவனிங்க, இவன் தகப்பனுக்கு என்ன பண்ணியிருக்கிறான்? ஊழியம் பண்ணியிருக்கிறான். மூத்த குமாரன், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம். ஆனா அவன் பண்ணது எல்லாமே ஊழியம். அவன் சொல்றான், இது வரைக்கும் நீங்க சொன்னதுல ஒன்ன கூட நான் என்ன செய்யல, மீறவே இல்லை. நீங்க என்ன சொன்னீங்களோ அப்படியே பர்ஃபெக்ட்பா. பிள்ளை சொல்றான் அப்பாவை பார்த்து, நீங்க என்ன சொன்னீங்களோ அதே மாதிரி தான் நான் செஞ்சேன், ஒரு கற்பனை கூட மீறவில்லை. இது அப்படியே இயேசு கிறிஸ்துக்கு ஈக்குவல். அவன் சொன்னது இயேசு சொன்னதுக்கும் ஈக்குவல். அவர் சொல்றாரு, என் பிதா எனக்கு நியமித்தவைகளை எல்லாம் நான் வேறு ஒன்றையும் செய்யவில்லை. என் பிதாவின் சித்தத்தை செய்வதே என் போஜனமாக இருக்கிறது. நான் செய்யறது எல்லாமே எனக்கு பிதா என்ன சொன்னாரோ அப்படித்தான், மீறி நான் ஒண்ணுமே சொல்ல, செய்து முடித்தேன். ஆனா இயேசுவுக்கும் மூத்த குமாரனுக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
அவங்கிட்ட இன்னொரு லைன் சேர்த்து சொல்றான், என் கற்பனைகள் ஒன்றையும் நான் மீறவில்லை. அப்புறம் என் சிநேகிதரோட நான் சந்தோஷமாய் இருக்கும்படி. இவனுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு, ஒரு எக்ஸ்பெக்டேஷன். என்னைக்காவது அப்பா நமக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுப்பாரு, நம்ம போய் சந்தோஷமா இருக்கலாம். அவன் ஊழியம் செய்யறதுல அவனுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. இந்த ஊ இப்படி அப்பாவுக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமே, அதுக்கு அப்பா நமக்கு ஏதாவது செய்வாரு, ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறதுக்கு அப்பா கொடுப்பாரு, அப்பா நமக்கு ஏதாவது செய்வாரு. இப்போ இளையகுமாரனுக்கு எக்ஸ்பெக்டேஷனே இல்லை. இளையகுமாரன் வந்து சொல்றான், நான் உங்க வீட்டில் என்னவா இருக்கிறேன், வேலைக்காரனா இருக்கிறேன் போது அப்பா சொல்றான், அதெல்லாம் வேண்டாம் வா, வந்து ஆட்டுக்குட்டியை அடிக்கிறார், எல்லாம் செய்கிறார். இப்போ ஆட்டுக்குட்டியை அடிப்பார்னு அவனுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சா? இல்லை. அவன் வேலை செய்யத்தான் வந்தான். அவன் அவனுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு, எங்கள் அப்பா வீட்டுக்கு போனால் எங்கள் அப்பா என்னை நல்லா பார்த்துப்பாரு. நாம் செய்கிற ஊழியத்தில் நமக்கு என்ன இருக்கக்கூடாது? எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாது. அதுதான் திமோத்தியனுடைய ஸ்பெஷாலிட்டி. பவுலுக்கு ஊழியம் செய்வான், தகப்பனுக்கு செய்வது போல சொல்லுவான். ஏன்னாவது அப்பாவுக்கு எக்ஸ்பெக்டேஷனோட ஊழியம் பண்ணுவானா? எங்கள் அப்பாவுக்கு நான் இப்போ பணிவிடை செய்கிறேன், எங்கள் அப்பா எனக்கு சொத்தை பிரித்து கொடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுப்பாரு அப்படி நினச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த ஊழியம் சரியான ஊழியம் அல்ல. உங்கள் அன்பில் ஏதோ ஒரு ட்ராபேக் இருக்குன்னு அர்த்தம். சில நேரத்தில் சிலர் சொல்லுவாங்க, செத்துருவாங்க, கடைசி காலத்தில் நான் தான் வச்சு பார்த்தேன், எனக்கு ஒன்றுத்தையும் வச்சுட்டு போல. அப்போ இவன் எதுக்கு பார்த்தான்? ஏதாவது செய்வார்னு பார்த்தான். ஆனால் அப்போ நம்ம கேட்கணும்னு வச்சுக்கோங்க, அப்போ நீ அப்படி தான் அதுக்கு தான் பார்த்தியா? நான் அப்படியெல்லாம் பார்க்கல, ஆனாலும் செய்யணுமா இல்லையா? அவன் செய்கிறான், செய்யல, எனக்கு அது தேவையே இல்லை. நான் என் தகப்பனுக்கு ஊழியம் செய்கிறது, அது எனக்கு நியமிக்கப்பட்ட கட்டளை, நான் செய்கிறேன், அவ்வளோதான். அது கர்த்தர் எனக்கு சொல்லி கொடுத்தது. இதுல எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டா அதுக்கு பேர் வேலை. நான் செய்யறதுக்கு எனக்கு ஒரு பலனை எதிர்பார்த்தால் அதற்கு பேர் வேலை. இன்னைக்கு கிறிஸ்துவுக்கு கொடுக்கறதுல கூட கொஞ்சம் பேருக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இவ்வளோ கொடுக்குறோம், ஆண்டவர் நமக்கு நூறு அத்தனையா திருப்பி தருவார். அந்த ஆசையை அவங்க மைண்ட்ல அவங்க போடுறாங்க ஒரு சிலர். நீங்களும் அந்த ஆசைக்குள்ள வந்துடுறீங்க. இவ்வளோ கொடுத்தா கர்த்தர் எனக்கு என்ன செய்வாரு? திருப்பி தருவார், ஆயிரம் மடங்கு தருவார், நூறு மடங்கு தருவார். அவர் தந்தாலும் சரி தரா விட்டாலும் சரி, நான் கிறிஸ்துவுக்கு செய்வதை செய்து கொண்டே இருப்பேன். ஏன்? நான் என் கிறிஸ்து என் தகப்பன், நான் அவரை நேசிக்கிறேன். நேசத்தினுடைய உச்சம் எதிர்பார்ப்பு கிடையாது, எந்த எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாது. அவங்க செய்யணும், அவங்க எனக்கு பண்ணணும் அப்படின்னா நீ உண்மையான ஊழியம் செய்யவில்லை, நீ வேலை பார்க்குற. நான் எப்பவுமே சொல்வேன், ஒரு தகப்பனுடைய தாயினுடைய வேலை பிள்ளைகளை நல்லபடியாய் வளர்த்து அனுப்புவது.
அப்போ பிள்ளைகளை எதுக்கு வளர்த்து அனுப்புகிறோம்? நாளைக்கு அவங்க நம்மளை பார்க்கணும் இல்லையா? No expectation. அவன் பார்த்தாலும் சரி, அவன் பார்க்க விட்டாலும் சரி, பார்த்தா அவனுக்கு நல்லது, அது கிறிஸ்து அவனுக்கான பலனை கொடுப்பாரு. பார்க்காவிட்டால் அவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் உள்ளது. என்னை பார்க்க போகிறவர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் அதை செய்வார். நிறைய பேர் என்ன தெரியுமா, பிள்ளைகள் எப்படி இருந்தாலும் நாளைக்கு பார்ப்பாங்க. இன்னொரு குரூப் இப்படி இருக்கு, என்ன இருக்கு, கொஞ்சம் சொத்தெல்லாம் நம்ம கையிலேயே இருந்தாதான் நாளைக்கு பிள்ளைங்க நம்மளை மதிப்பாங்க. கொஞ்சம் பணம் நம்ம கையில் இருந்தாதான் பிள்ளைங்க என்ன செய்வாங்க, நம்மளை மதிப்பாங்க. பணம் மட்டும் நம்மக்கிட்ட இல்லைன்னா எந்த பிள்ளையும் மதிக்காது. நான் சொல்றேன், பணத்துக்காக ஒரு பிள்ளை உன்னை மதிக்கிறான் என்றால் அவன் சரியான பிள்ளை இல்லை என்று அர்த்தம். There is no expectation. அவன் செஞ்சாலும் சரி, செய்யா விட்டாலும் சரி, நான் செய்ய வேண்டிய வேலையை நான் செய்து கொண்டிருப்பேன். எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நான் செய்து முடிப்பேன். நாளைக்கு அவன் செய்யாம போனா நான் அவனை குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது கர்த்தருக்கும் அவனுக்கும் உள்ளது. என் நம்பிக்கை இன்னைக்கு கண்மலையின் மேலே, முடிவு வரைக்கும் என் நம்பிக்கை கண்மலையின் மேலே மட்டும்தான். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக தான் என் கண்களை ஏறெடுப்பேன். நடுவில் யாரை நோக்கி ஏறெடுக்க மாட்டேன். ஈசாக்கு வச்சு என்ன பாப்பான்னு நூறு வயசுல ஆபிரகாம் பெற்றுக்கொள்ளவில்லை. ஈசாக்கு பார்த்தாலும் பார்க்கா விட்டாலும் சர்வ வல்லமை ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் என்னை பார்க்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு, கர்த்தர் காக்காவை கொண்டும் போஷிப்பார், கர்த்தர் விதவையை கொண்டும் போஷிப்பார். இந்த ரெண்டு பேருமே இல்லை, விதையும் இல்லை, காக்காவும் இல்லை, இதுக்கப்புறம் மனுஷன் உதவி இல்லாமல் எப்படி போஷிப்பாரு? அதெல்லாம் ரொம்ப ஓவரா பேசுறீங்கன்னா, என் தேவன் தூதனை கொண்டும் போஷிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். God can bless me in any way. My expectation is only on God. வேற யாரை நோக்கியும் கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் தகப்பனுக்கு ஊழியம் செய்வது போல செய்யல, மேலதிகாரிக்கு ஊழியம் செய்யற மாதிரி செய்யறாங்க. கிறிஸ்துவுக்காக இவ்வளோ ஊழியம் பண்ணோம், ஆண்டவர் நமக்கு இதெல்லாம் திருப்பி தந்தார். ஊழியம் பண்ணதுனால திருப்பி தரல அப்படின்னா பார்த்தா பவுலுக்குலாம் எவ்வளோ கொடுத்துருக்கணும் இல்லையா? திமோத்தியுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கணும்? அவர் எதுக்கு தந்தாரு? உங்களுக்கு தேவை இருந்துச்சு தந்தாரு. இப்போ நீங்கள் அதையும் தாண்டி வேற விதமாக அதை வச்சுக்கிட்டீங்க, அது வேற விஷயம். நான் ஊழியம் செய்வது, நான் வேலையை விட்டு எதுக்கு வரேன் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. நான் வேலையை விட்டு எதுக்கு வந்தேன்? அன்னைக்கு ஊழியத்துக்கு ஒன்றும் இல்லாமல் வந்தேன், கர்த்தர் இன்னைக்கு நூறு மடங்கு ஆசீர்வச்சிருக்கிறார். வேலையை விட்டதுனாலையோ அல்லது நான் வந்து ஊழியம் பண்ணதுனாலையோ கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கல. நான் ஒருவேளை ஊழியம் பண்ணாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். ஏன் தெரியுமா? என் தகப்பனுக்கு என்கிட்ட எந்த பாரபட்சமும் கிடையாது. அவர் எனக்கு தகப்பன், அவ்வளோதான். அவர் தீயோருக்கே மழையை பெய்ய பண்ண வைக்கிற தேவன் எனக்கு எப்படி கொடுக்காம இருப்பாரு?
எனக்கு தான் இந்த அளவுகோலெல்லாம் இருக்கு, எனக்கு தான் சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. என் தகப்பனுக்கு என்கிட்ட எக்ஸ்பெக்டேஷனே கிடையாது. நான் இளைய குமாரனை எப்படி நேசிக்கிறேனோ அப்படியே தான் மூத்த குமாரனையும் நேசிக்கிறேன். இளைய குமாரன் சொத்தை பாதி எடுத்துட்டு போனா, நீ எடுத்துட்டு போனாலும் உனக்கே அதே பதில் தான் நான் சொல்லியிருப்பேன். நீ திரும்பி வந்தாலும் உனக்கு ஒரு ஆடை நான் அடிச்சிருப்பேன். நீ கேட்டிருந்தா நான் உனக்கு பத்து ஆடை அடிச்சு கொடுத்துருப்பேன். ஆனா உன் எக்ஸ்பெக்டேஷன் என்ன தெரியுமா? அப்பா ஒன்று அவனுக்கு தான் செய்யறாரு, எனக்கு ஒன்றும் செய்யல. உனக்கு தான் இந்த பாகுபாடு. இப்பவும் சொல்றேன், நம்முடைய நம்பிக்கை முழுவதும் தேவன் மேல. தேவன் எதுக்கு அப்புறம் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார்? நமக்கு உதவி செய்வதற்கு தானே. அது அவனுக்கு வச்ச ஆசீர்வாதம். உன் தாய் தகப்பனை கனம் பண்ணா உனக்கு நீடித்த ஆயுசு. நீ செய்யலையா, என் பிள்ளையை நான் பாதுகாக்கிறேன். கர்த்தர் யாரை வச்சாலும் வேணாலும் பாதுகாப்பார். கர்த்தர் யாரை கொண்டும் பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏன் எக்ஸ்பெக்டேஷன் அது இல்லை. இவர் என்னை பார்த்துப்பாரு, என் பிள்ளைங்க என்னை பார்த்துப்பாங்க, எனக்கு இந்த இன்சூரன்ஸ் பணம் இருக்கு, ஒரு கவலையும் இல்லை, யாரும் என்னை பார்க்க தேவையில்லை, எனக்கு மாசம் மாசம் நாலாயிரம் ரூபாய் வருது, பத்தாயிரம் ரூபாய் வருது, என்னால் எனக்கு கையில் ஒரு வேலை இருக்கு, எனக்கு சொந்தமாக வீடு இருக்கு, நாலு வீட்டு வாடகை வருது, யாரும் என்னை பார்க்க வேண்டாம். ஆண்டவர் சொல்வார், வீட்டு வாடகையை நம்பாத, உன் கையில் இருக்க கேஷை நம்பாத, இது எல்லாம் நிரந்தரமாக உன்னை போஷிக்காது. நிரந்தரமாய் போஷிக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். அப்போ நீ தேவனை தேடும்போது நோ எக்ஸ்பெக்டேஷன். யாருக்கு உதவி செஞ்சீங்கனாலும் எக்ஸ்பெக்டேஷனோட செய்யாதீங்க. யாருக்கு போய் நீங்கள் ஒரு ஏழைக்கு செய்கிறீங்களா, திருப்பி செய்வாங்கன்னு நினச்சி செய்யாதீங்க. செய்யாவிட்டாலும் தோத்துறோம். ஏன் நான் எக்ஸ்பெக்டேஷனோட செய்யலையே, நீ செய்யலைன்னா எனக்கு என்ன பிரச்சனை? நான் எதிர்பார்த்திருந்தா தானே எனக்கு பிரச்சனை. நான் தான் எதிரே பார்க்கலையே. நான் தகப்பனுக்கு செய்வது போல செஞ்சேன், தாய்க்கு செய்வது போல செஞ்சேன், நான் பிள்ளைகளுக்கு செய்வது போல செய்கிறேன். என் பிள்ளைகள் என்னை இவ்வளோ பார்க்கணும், இவ்வளோ கொடுக்கணும், இவ்வளோ நடத்தணுன்ற அவசியம் எனக்கு இல்லவே. நான் இப்போ தைரியமாக சொல்லுவேன். ஏன்? என் நம்பிக்கை பிள்ளையின் மேல அல்ல, என் நம்பிக்கை என் தகப்பன் மேல இருக்கிறது, எனக்கு என்னை அழைத்தவர் மேல இருக்கிறது. செஞ்சா அவங்களுக்கு நல்லது, செய்யாவிட்டாலும் எனக்கு நல்லது. என் தேவனாகிய கர்த்தர் என்னை போஷிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பதினெட்டு வயசுல இந்த இயேசுவை கையை பிடிச்சேன். அன்னைக்கு ஒருத்தர் என்கிட்ட பதினெட்டு வயசுல எங்கள் அண்ணன் ஒருத்தர் என்னை திட்டி ஒரு லெட்டர் போட்டார், சில பர்சனல் சொத்து விஷயங்களுக்கு. அன்னைக்கு நான் அவருக்கு ஒரு லெட்டர் போட்டேன். அண்ணே, பதினெட்டு வயசுல நான் இயேசுவை கையை பிடிச்சிருக்கிறேன், நான் யாருக்கிட்டையும் எதையும் கேட்டதில்லை, இனிமேல் கேட்க போகிறதும் இல்லை. என் தேவனாகிய கர்த்தர் என்னை நடத்த வல்லமை உள்ளவர் நான் நம்புறேன். சொல்லுவேன், இன்னைக்கு நான் இயேசுவை கையை பிடிச்சி முப்பத்தோரு வருஷம் ஆகுது நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு. இதுவரைக்கும் என்னை போஷித்தேன்னு என்னை காப்பாத்தினேன்னு சொல்ற அதிகாரம் என் தேவனாகிய கர்த்தர் ஒருத்தருக்கு மட்டும்தான் உண்டு.
இது வரைக்கும் யார் வீட்டு வாசப்படிக்கு போய் நான் நின்னதில்லை, கையேந்தினதில்லை, கேட்டதில்லை, யாருக்கிட்டையும் போய் கேட்டதில்லை. ஊழியத்துக்கு போகிறோம், ஆஃபரிங் கொடுக்குறாங்க, அது வேறு. நான் போய் யாருக்கிட்டையும் எனக்கு இவ்வளோ கஷ்டம், என் குடும்பத்தை நடத்தணும், கொஞ்சம் அந்த மாதத்துக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுங்க, கேட்டதே கிடையாது. ஏன்னா என்னை அப்படி கேட்க கூடாதபடிக்கு என் தேவனாகிய கர்த்தர் என்னை பாதுகாத்து கொண்டார். என் திறமை கிடையாது, எதுவும் கிடையாது. நான் வேலையே இல்லாமல் ரெண்டு வருஷம் இருந்திருக்கிறேன். அந்த ரெண்டு வருஷமும் பரலோகம் என்னை போஷித்திருக்கிறது. எல்லா சூழ்நிலையிலும் சொல்லுவேன், என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரை தவிர வேறு ஒருவரும் என்னோடு இருந்ததில்லை. ஏன்னா என்னை அவர் போஷிப்பார்னு சொல்லி நான் அவர் கையை பிடிக்கல, அவர் என்னை நேசிச்சார்னு சொல்லி தான் கையை பிடிச்சேன். அவர் போஷிக்கவும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இப்பவும் சொல்லுவேன், எனக்கு காக்கா எங்கிருந்து வேணாலும் வரும், எந்த இடத்துல இருந்து வேணாலும் காக்கா வரும். காக்கா வரலையா, கர்த்தர் ஏதோ விதவை வீட்டை ரெடி பண்ணிட்டாருன்னு அர்த்தம், நம்மளுக்கு கொடுப்பாரு. இல்லை காக்காவும் இல்லை விதவையும் இல்லையா, நோ வரிஸ், பரலோகம் வேற ஒன்று சூப்பர் நேச்சுரல் ரெடி பண்ணிருச்சுன்னு அர்த்தம். நம்மை நடத்துகிறவர் அப்படிப்பட்டவர். நீங்க தகப்பனுக்கு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம ஆண்டவர்கிட்ட தேடுங்க. ஆனா கர்த்தர் செய்வார். அவர் செய்வாருங்கிறது அவசியம் அப்படி இல்லை, செய்யறது அவருடைய வேலை. அவர் அவர் செஞ்சுட்டு போவார். தேவையான மண்ணாவை தேவையான நேரத்தில் தருவார். தேவையான கண்மலையிலிருந்து தண்ணி வரும். தேவைப்பட்டால் சில நேரத்தில் ஆண்டவர் யுத்தமும் செய்வார். ஆண்டவர் நமக்கு மேக ஸ்தம்பத்தை அனுப்புவார், அக்னி ஸ்தம்பத்தை அனுப்புவார். அதெல்லாம் அந்தந்த நேரத்தில் என்ன தேவையோ அதெல்லாம் பரலோகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்துக்கொள்ளும். நம்ம வேலை எதுவாக இருக்கணும் தெரியுமா? எனக்கு முன்பாக ஒருத்தர் போய் கொண்டிருக்கிறார், நான் அவரையே பார்த்துக்கிட்டு இருப்பேன், அவர் என்னை கொண்டு போய் கானானில் சேர்த்து விடுவார். என் எக்ஸ்பெக்டேஷன் அவர் மட்டும் அந்த ஒரு குறைவில்லாதபடிக்கு நடத்துவார். எனக்கு தேவன் எப்பவுமே நன்றாகத்தான் இருக்கிறார். அந்த தேவன் உங்களுக்கும் இருக்கிறார். நான் சாட்சியாக தான் உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பண்ணுங்க. பரலோகம் அது கிள்ளி கொடுத்தா கூட அள்ளி கொடுத்ததுக்கு அளவு கூட அதிகமாக இருக்கும். நம்ம தேவனுடைய கை பெருசு, அவர் அப்படி அள்ளி போட்டாலே அது பெருசு தான். ஒரு நாளும் ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இவ்வளோ தூரம் ஊழியம் பண்ணுறோம், ஆண்டவர் ஏதாவது பார்த்து செய்வார், அதெல்லாம் வேணாம். நான் இயேசுவை ஏற்றுக்கிட்டேன், எனக்கு இயேசு இதெல்லாம் செய்வார், இல்லை இல்லை இல்லை, நான் எக்ஸ்பெக்டேஷனோட இயேசுக்கிட்ட வரவே இல்லை. ஒரு காலத்தில் இருந்தேன் அப்படி, உண்மைதான், நான் தேவையோட வந்தேன். ஆனால் இப்போ என் தேவையெல்லாம் இயேசு தான். என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் இயேசு தான். என்னுடைய முடிவு இயேசுவாகத்தான் இருக்கணும். அல்லேலூயா.